அவங்க தரலன்னா அந்த காசை திருடிட்டு வந்துடுவா மேடம். இப்போ ஒரு இடத்துக்கு நான் கூட்டிகிட்டு போகிறேன்னா ஒரு கடையில் என்ன பண்ணுவா, திருடிட்டு வந்துடுவா பொருளுங்களெல்லாம். எனக்கு இது வேணும்னு கேட்பா. நம்ம நாளைக்கு வந்து வாங்கிக்கலாமா காசு எடுத்துகிட்டு வந்து, இல்லை நம்ம கம்மியானதாக பார்த்து கேளு நான் வாங்கி தரேன்னு. எனக்கு அந்த பொருள் வேணும்னா அதை அந்த இடத்த வந்து எடுத்துட்டாச்சும் வந்துடுவா.
நினச்சது நமக்கு கிடைக்கணும்னு நினைக்கக்கூடாது. ஒரு சில பொருள் வாங்க முடியும், ஒரு சில பொருள் வாங்க முடியாது. அதை ஏற்றுக்க முடியணும்.
அவங்களுக்கு தேவையான பொருள் மட்டும் வாங்குவாங்க மேம்.
ஏம்மா, உங்கள் அப்பா வேலைக்கு போகிறாரு, சம்பாதிக்கிறாரு, கரெக்டா? உங்களை எல்லாம் பார்த்துக்கிறாரு. உனக்கு ஒரு வீட்டில் இருக்கிறதுக்கு ஒரு கூரை இருக்குல்ல, இத்தனை பேர் இருக்காங்கல்ல, அது கூட இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா உனக்கு?
இந்த புள்ளையாலேயே எங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க.
ஒரு விஷயம் நீங்கள் அக்செப்ட் பண்ண வேண்டியது என்னது தெரியுமா? உங்களுக்கு, அவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாம் வேற எந்த சேலஞ்சும் இல்லை. ஏதோ கஷ்டங்கள் இருக்குது, ஒரு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்குது தவிர உங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் இல்லை. அவளுக்கு அப்படி கிடையாது. அவள் பல விஷயங்களை ஃபைட் பண்ணுறாள். அது நீங்கள் அன்பாக அவள்கிட்ட அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தால் தான் அவளால் சமாளிக்க முடியும். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ அன்பாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அவள் சேஞ்ச் ஆவாள்.
அதாவது.